கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் அன்பு நேர்களே இந்த பதிவில் சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் தான் சொல்ல போகிறோம் பன்னிரெண்டு ராசிக்கு சனி வந்து இப்போது வக்ரம் பெற்று இருந்தது வரக்கூடிய நவம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆகிறது அப்போ இதனால் வரைக்கும் இருந்த பலன்கள் வேறு இனி வரக்கூடிய பலன்கள் வேறு கண்டிப்பாக மாற்றமாகும் பழையபடி அந்த கும்பராசியில் உள்ள சனி பயிற்சி பலன்கள் தான் நடைபெறும் அதில் அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறதோ சனி வக்ர நிவர்த்தி போது வருகிற ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்து வரப்போகும் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நடைபெறும் இந்த காலகட்டத்தில் என்னென்ன பொதுவான பழங்கள் நடக்க போகிறதுனு தான் இப்போ பார்க்க போகிறோம் அப்போ இப்போ உள்ள காலகட்டங்களில் ரிஷபத்தில் குரு ஆட்சி புரிஞ்சுகிட்டு இருக்கார் குரு பெருசாயி ரிஷபத்தில் குரு இருக்கார் கேது வந்து கண்ணியில் இருக்கார் ராகு மீனத்தில் இருக்கார் சனி கும்பத்தில் இருக்கார் சனியுடைய சந்திரனும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் துலாத்தில் இருக்கார் புதன சுக்கரம் விஷயத்தில் இருக்காங்க செவ்வாய் கடகத்தில் இருக்கார் இது மாதிரி தான் அந்த கிரக நிலவரங்கள் இருக்குது அப்போ அந்த சுனி சனி வக்ர நிவர்த்தி ஏற்படும் போது நல்லா கவனிங்க செவ்வாய் நீசப்பட்டிருக்கார் கடகத்தில் சூரியன் நீசப்பட்டிருக்கிறார் துலாத்தில் அப்போது சூரியனும் செவ்வாயும் நீசப்பட்டிருக்கும் சமயத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போ இதில் என்னென்ன பொது பலன் ஏற்பட்ட போதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நன்மையான பலன்தான் நடக்கும் இதனால் வரைக்கும் அரசாங்கத்தாரில் எதுவுமே மக்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும் இப்பொழுது இருக்கக்கூடியது கிரகணங்களை வைத்து பார்க்கும்போது அரசாங்கம் மக்களுக்கு நல்வழிப்படுத்த உண்டான நேரமாக கருதப்படுகிறது அரசாங்கத்தில் அனுபவம் கிடைக்கும் ஆதரவு கிடைக்கும் மக்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக அரசா அரசாங்கத்தாரால் நிறைவேற்றப்படும் நீதி நிலைநாட்டப்படும் சட்டம் தன் கடமையை செய்யும் தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள் எண்ணங்கள் நிறைவேறும் மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் அந்நிய நாட்டு தொடர்பு மூலிமா லாபங்கள் ஏற்படும் ஏற்றுமதி இறக்குமதி சிறப்புடையதாக இருக்கும் அண்டை நாட்டுகளுடைய சண்டை சச்சரவு குறைந்து இணக்கமாக உறவு ஏற்பட போகும் நம் நாட்டிலிருந்து பிரிந்த நாடுகள் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடும் அது மீண்டும் தன்னுடைய தாய் நாட்டை எண்ணி பார்க்கும் இருந்தது போல இருக்கலாம் என்று அந்த அண்டை நாடுகள் நினைக்கக்கூடிய வகையிலே இந்த மாற்றங்கள் ஏறப்பட போகிறது அப்போ சனி நவக்கிர நிவர்த்தி கண்டிப்பாக நன்மை தான் செய்யும் மக்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது மக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க நீதி நேர்மை சத்தியம் இதெல்லாமே தான் முன்னுக்கு வரப்போகுது பொய் சொல்வது ஏமாற்றுவது திருடுவது கொலை செய்வது கற்பழிப்பது இது மாதிரி தவறான விஷயங்கள் ஈடுபடுவது தவறான பழக்கங்களை கொண்டு செல்வது இதெல்லாமே குறைஞ்சிரும் இதெல்லாம் குறைஞ்சி சரியான தீர்ப்பு கிடைத்து மக்கள் நல்ல முன்னேற்ற பதிவு செல்வார்கள் இதுதான் இந்த சனி நக வக்ரத்தில் வந்து நடக்கப்போகுது அதனால் கண்டிப்பாக அது நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு நான் இதனுக்கு பன்னெண்டு ராசிக்கு முன்னாடி பலனை நான் சொல்ல போகிறேன் ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி பலங்கள் பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் பத்தாம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்போ இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அதுதான் இப்போ சொல்ல போகிறேன் இதை கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நன்மை ஏற்படும் என்பது உறுதியாக சொல்லப்படுகிறது பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த அணி பத்துறதுனால ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா பத்தில் சனி இருந்தாலோ பத்தில் குரு இருந்தாலோ பதவிப்பாழ் அப்படின்னு சொல்லப்படுது அப்போ அந்த பத்தாம் இடத்துக்கு உண்டான பலனை அவர் கொடுப்பார் அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர அப்புறம் தான் சே வேலை செய்யும் இடத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் வந்து போகும் கண்டிப்பாக வந்து போகும் வேல இருக்கீங்க இதனால் வரைக்கும் கரெக்டாக செஞ்சுருப்பீங்க ஏதாவது ஒரு தவறு பண்ணுவீங்க அந்த சின்ன தவறாக இருக்கலாம் அது பெரிய தவறாக சித்தரிக்கப்பட்டு உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களாலே உங்களுக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு பிடிச்சவங்களும் இருப்பாங்க பிடிக்காதவங்களும் இருப்பாங்க வாழ்க்கை அப்படி தான் இருக்கும் இன்பம் துன்பம் இரவு பகல் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்க தான் செய்வாங்க அதனால தான் அவங்க மூலிமா சிறு சிறு விஷயங்களும் பெருசாக பூதாகரமாக சொல்லப்பட்டு உங்களுக்கு அந்த வேலையை ஒட்டி போகும் நல்லா கேட்டுங்க உங்களுக்கு இந்த வேலை போனால் அடுத்த வேலை கிடைக்கும் அது நல்ல வேலையாக அமையும் அதுதான் உண்மை சனி பவன் இப்போ கஷ்டத்தை கொடுத்து நன்மை தான் செய்வார் எல்லோரையும் சோதனை பண்ணி பார்க்குறதுல அவருக்கு நிகர் அவர் தான் இது அவருடைய வரலாற்று பார்த்திங்கனாலோ புராண இதிகாசனில் பார்த்தீங்கன்னா கூட கண்டிப்பாக தெரியும் எல்லாருக்கும் அந்த நலன் மகராஜா பட்ட கஷ்டம் பற்றி சொல்லணுமா என்ன அந்த நலன் தம்பதி வரலாறு பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும் சனி பிடிச்சி அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் அதுக்கப்புறம் ஒரு முடிவில் எவ்வளோ நல்லா இருந்தார்ன்றதுலாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது மாதிரி தான் அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து போயிடும் தொழிலில் ஒரு போட்டி பகவை ஏற்படும் வியாபாரத்தில் ஏற்படும் நல்லா கேட்டுங்க தொழில் மாற்றத்தை கொடுக்கும் வியாபாரம் பண்ணிங்கன்னா அந்த ஸ்தலத்தை அந்த இடத்துல கடையை விட்டு வேறு கடைக்கு போவீங்க வேறு இடத்துல ஒரு கடையை போட்டு மாற்றுவீங்க இதெல்லாமே நடக்கும் ஆனால் அது நன்மையில் தான் முடியும் அதுதான் உண்மையான விஷயம் அப்போ நீங்கள் அதை பற்றி கவலைப்படக்கூடாது அதுக்காக தான் இவ்வளோ விவரமாக சொல்லிட்டு வர்றது இது மாதிரி நடக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் மூலிமா அந்நிய இனத்தவர் மூலிமா அவங்களுக்கு நல்ல ஒரு நட்பு உறவு ஏற்படும் அவங்க மூலியமாக நல்லது நடக்கும் அந்நியை இனத்தவர்னா வெளிநாட்டுக்காரங்க சொல்லலாம் வேற்று மதத்தவர் சொல்லலாம் அப்படி தான் நடக்கும் இப்போ நீங்கள் இந்துவாக இருந்தால் முஸ்லீம் கிறிஸ்தவர் மூலிமா நடக்கும் முஸ்லீமாக இருந்தால் கிறிஸ்தவ இந்து மூலிமா நடக்கும் கிறிஸ்தவங்களாக இருந்தால் இந்து முஸ்லீம் மூலிமா நடக்கும் இதுதான் வேற்று மதத்தவர் அதுதான் அந்நிய இனத்தவர்னு சொல்லுவாங்க அவங்க மூலிமா நல்லது நடக்கும் அது உங்களுக்கு உபயோகமாக உபயோகமாக தான் இருக்கும் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும் ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பாக இருக்கும் நிறைய பொருட்களை ஏற்று வெற்றி சம்பாதிப்பீங்க லாபம் சம்பாதிப்பீங்க நிறைய பொருளை இறக்கி ஒன்றுக்கு ரெண்டாக சம்பாதிப்பீங்க இதுதான் நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு இந்த பற்றியில் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் பேராசை பெருநஷ்டம் சொல்லுவாங்க அதனால் நம்ம தொழில் பண்ணுறதோ வியாபாரம் பண்ணுறதோ உத்தியோக போகிறதோ நம்மளுடைய வாழ்க்கை வசதியை பெருக்கிறது தான் அது வந்து நம்ம ஒரே சீராக இருந்து குறைந்த லாபங்களில் லாபங்கள் நிறைய வரட்டும் இல்லைன்னு சொல்லலை நம்மளுக்கு தேவையானது மட்டும் மற்றவங்களும் கஷ்டப்படுறாங்க இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம் இதில் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆன்மீகத்தில் இல்லாதவங்களுக்கு தான் இந்த பதிவு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் இதை நீங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எண்ணம் குறைஞ்சிரும் சம்பாதிக்க வேணாம்னு சொல்லலை ஏற் லாபத்தை நீங்கள் பெருக்கிக்கணும்னு சொல்லலை சொல்ல லாபத்தை பெருக்காதீங்கன்னு சொல்லலை அது உங்களுக்கு நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க உங்கள் சந்ததிய உங்கள் சந்ததிகளுக்கும் ஓரளவுக்கு சேர்த்தா போதும் பெருசாக எல்லாமே சேர்த்துட்டு எல்லாருக்குமே நிறைய பண்ணிட்டு போனால் அதில் என்ன ஒரு சுகமும் இல்லை அப்படி நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் முடிவு காலத்தில் நீங்கள் உங்களுடைய சந்ததிகள் மட்டும் செய்யக்கூடாது மக்களுக்குன்னு சில விஷயங்களை செஞ்சு ஒதுக்கிட்டு போனால் அது எவ்வளோ பெரிய விஷயம் அது மாதிரி ஒரு சிலர் தான் செய்கிறாங்க பலரும் செய்கிறோன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் கூடாது அது மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இது வந்து உங்களுக்கு உங்களுடைய சந்ததிகளாக வாழ்வாங்க வாழ்வாங்க புண்ணியங்கள் அதிகரித்து காணப்படும் புண்ணியம் அதிகரித்துக்கு இதுதான் விஷயம் நீங்கள் உங்கள் வாரிசுக்கு செய்கிறது செய்கிறத செஞ்சுட்டு இங்கே இறக்கும் தருவாயில் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் கூட இருந்தால் மக்களுக்கென்று செய்யுங்க அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணாங்க ஒரு குளம் வெட்டினாங்க ஏரி ஏரி பட்டினாங்க மக்களுக்கு ரோடு போட்டாங்க மரம் நட்டாங்க பொதுவான பிரச்சனைகளை நீங்கள் அதுக்குன்னு ஒரு தொகை ஒதுக்கி செஞ்சுட்டு போனீங்கன்னா விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை அதுதான் நன்மையான விஷயம் அது அப்படி சொல்லப்பட்டிருக்கு அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் வீடு விஷயம் மனை விஷயம் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது வாங்கி ம மகிழ போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க வாகனத்தை மாற்றிடுவீங்க புது வாகனம் ஏற்பட்டு அது மூலிமா நல்லா நிறைய இடத்துக்கு போய்ட்டு வருவீங்க கணவன் மனைவி குறைந்த சிறு சிறு கருத்து எல்லாம் குறைஞ்சி நன்மையாக ஏற்பட போகுது இதெல்லாமே இந்த சனி வக்கரநிவத்தியால் ஏற்படும் கூட்டு முயற்சி கண்டிப்பாக பலிதம் தரும் சிவராசிக்காரங்களுக்கு கூட்டு முயற்சி பலிதம் தரும் தனியாக பண்ணாமல் கூட்டாக பண்ணுறவங்களுக்கு இந்த சனி வக்கரநிவித்து பலன் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும் அதனால் மாதிரிலாம் இப்போ சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது நீங்கள் பொதுவாக சனிக்கிழமையில் சனிஸ்வரனை வழிபட்டு வரலாம் எழுதீபம் போட்டு வரலாம் மாற்றுத்திறனாளிக்கு தான தர்மம் செஞ்சுட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க இது நீங்கள் அந்த பெருமாள் வெங்கடாஜலபதி என்ற பெருமாளுக்கு நேர்ந்து ஒரு பிரார்த்தனை செய்து அவருக்குரிய இதை செய்தீர்களானால் கண்டிப்பாக எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும் ஏன்னா ரிசபராசிக்குரியவர் அந்த பெருமாள் அம்சம் சொல்லக்கூடியவரை தான் விளங்கப்படுகிறார் சுக்கருடைய அம்சமாக சொல்லக்கூடாது தாயார் பெருமாள் இந்த ரெண்டு பேரையும் வணங்கி வந்தீங்கன்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும் நீங்கள் அதற்கு உண்டான அந்த வேண்டுதல் பிரார்த்தனை வைத்தால் கண்டிப்பாக நன்மை ஏற்படும் தான தர்மம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா கேட்டுங்க இந்த பெண்கள் ரொம்ப உதவி எதிர்பார்த்துருக்கக்கூடிய பெண்கள் பெரும்பாலும் கணவனை இழந்த பெண்களுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அவங்களுக்கு யாரும் ஆதரவு பண்ணும் கிடையாது ஆதரவு வரும் ஆனால் போயிடும் நிரந்தரமான ஆதரவு கிடைக்காது அதுக்கெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் சில பேர் என்ன பண்ணுவாங்க வசதி வாய்ப்புகள் இருக்கவங்க ஒரு நம்ம சொந்தத்தில் கூட நட்பில் கூட இந்த மாதிரிலாம் இருக்கலாம் கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு தொகையை பேங்க்கில் போட்டுட்டு அதில் வேற வட்டியை வச்சு அவங்க சாப்பிட்ற மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு உபாயமாக சொல்லப்படுது இதுதான் இது வந்து பெரிய த தான தர்மத்தில் பெரியமாக பெரிய பெரிய விஷயமாக சொல்லப்படுது அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணிட்டு வந்தாங்க இப்போலாம் வந்து குறைஞ்சிடுச்சு அது இப்போ திருப்பி பண்ணால் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அவங்க லைஃப்லாங் வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்க மாட்டாங்க அதுதான் உண்மையான விஷயம் அன்னன்னைக்கி த தானந்தரம் பண்ண செய்வாங்க மறந்துடுவாங்கள்தான் நீங்கள் இந்த செய்யக்கூடிய இந்த உதவியை பண்ணிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு கடமைப்பட்டிருப்பாங்க உங்களுக்கு அந்த புண்ணியம் நிலைத்து நிற்கும் நல்லா கேட்டுங்க புண்ணியம் நிலைத்து நிற்கணும்னா இந்த மாதிரி பண்ணுங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்க தொடர்ந்து அவங்க நல்லா இருக்கிற மாதிரி செய்யுங்க அதில் தப்பு கிடையாது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லி இந்த ரிசவராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல இந்த இறைப்பரிகாரங்கள் தான் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க சனி வக்கிர பலன்கள் இந்த மாதிரி நான் சொல்லப்பட்ட வகையில் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமாக இருக்க போது நான் சொன்ன விஷயங்கள்லாம் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா நீ சனியை வக்கிர நிபத்தி பலந்து மீண்டு வந்துருவீங்க நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்பு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்